ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்,
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
அநீ நீதிக்கு எதிரான
அநீதிக்கு எதிரான
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்.
ஐஎன்டிஜே ஆர்ப்பாட்டம்.
ஏனென்று சொன்னால் நாம் இதற்கு பதிலடி கொடுப்பது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, ஈஸியாக கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் சாதியாகவும் மதமாகவும் பார்ப்பதில்லை, நாங்கள் ஒரு மார்க்கமாக பார்க்கிறோம். இஸ்லாத்தை ஒரு மார்க்கமாக பார்க்கிறோம். அதனால் மனிதநேயத்தோடு இருக்கிறோம்.
எதிரான தீர்ப்பு என்றும், இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும், பாபர் மஸ்ஜிது மீண்டும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையின் வாயிலாகவும் கண்டனமாகவும் இங்கே ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதைத் தொடர்ந்து இந்தியாவிலே குறிப்பாக இஸ்லாமியருடைய நிலங்களும் உரிமைகளும் பறிக்கப்படுகிறது. இஸ்லாமியருடைய வழிபாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது, உணவு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இன்னும் பள்ளிவாசல்கள் இன்னும் இடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வெவ்வேறு காரணங்களை சொல்லி பள்ளிவாசலுக்கு கீழே கோயில்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் காரணமாக காட்டி அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் இதன் வாயிலாக நாங்கள் கண்டிக்கிறோம். நீதிமன்றங்களும் நீ சரியான நீதியை வழங்க வேண்டும். அனைவருக்கும் நீதி வழங்கிவிட்டு முஸ்லிம்களுக்கு நீதி மறுக்கக்கூடிய நீதிமன்றமாக இருக்கக்கூடாது என்பதையும், மத்தியை ஆளு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசையும் நாங்கள் இதன் மூலமாக கண்டிக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய சகோ மாவட்ட செயலாளர் சகோதரர் ஏபிஆர் மூர்த்தி அவர்களும், ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அகமது கபீர் அவர்களும் கலந்திருக்கிறார்கள். ஐஎன்டிஜேவினுடைய மாவட்ட மாநகர நிர்வாகிகள் தலைமை வகிக்கிறார்கள்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.